Welcome to Kalugumalai village man இறைமையாகிய நான் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புடலங்காய் மொறு மொறு புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வது எப்படி அப்படிங்கிறத அஹ், பார்க்க போகிறோம். நீங்கள் முழுசாக பாருங்க. முழுசாக பார்த்துட்டு வீட்டில் செய்யுங்க. சுவையாக சின்ன பிள்ளைகள், அஹ், பெரியவங்க முதல் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய, வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு சுவையான ஒரு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வது எப்படி பார்ப்போம். ரெண்டு கிலோ புடலங்காய் எடுத்திருக்கோம். அது தண்ணியில் நல்லா அலசி எடுத்து அந்த ஈரமாக தெரிஞ்சு பாருங்க. புதுசு புதுசாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணும். பழையமான் கோல்டு ஆயில் ஒரு ஒரு லிட்டர் வாங்கியிருக்கோம். எலுமிச்சம்பழம் ஒன்று, இது பச்சரிசி மாவு அரை கிலோ எடுத்துக்கோம். அரை கிலோ போட வேண்டாம். கடலை மாவு கால் கிலோ எடுத்துக்கோம். அதுவும் கால் கிலோ போட வேண்டாம். நூறு கிராம் எடுத்துக்கோம். எல்லாம் தேவைக்கு பொடுசு பொடுசாக வெட்டி மிளகா பொடி தேவைக்கு போட்டுக்கணும். உப்பு தேவைக்கு போட்டுக்கணும். பிறகு வெள்ளைப்பூடு, சீரகம், காயப்பொடி அது தேவைக்கு எடுத்து அரைச்சி கலந்து மிக்சிங் பண்ணி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு எல்லாம் விரைவு எண்ணெயில் போட்டு எடுத்தால் புடலங்காய் sixty five ready. Video cut பண்ணா பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்து. காட் பிளஸ். புடலங்காவை நன்றாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். கார்ன்ஃப்ளவர் மாவு நூறு கிராமை போட்டுக்கொள்ளணும். வீடியோ எடுக்க ஆள் தான் நானாக இருக்கேன். கடலை மாவு, சக்தி கடலை மாவு தேவையான அளவு விட்டுக்கொள்வோம். ஒரு நூறு கிராம் தான் போதும், ரொம்ப வேண்டாம். பச்சரிசி மாவு, மயம் பச்சரிசி மாவு கொஞ்சம் தேவைக்கு எடுத்த போதும், வேண்டாம். பச்சரிசி மாவு ரொம்ப வேண்டாம், ரொம்ப போட்டு எடுத்துட்டு மாதிரி இருக்கும். சும்மா பேருக்கு இந்த இருக்கிற ஒரு ஐம்பது கிராம் மாவு பேர் கொஞ்சம் போட அப்புறம் அப்படியே பேச வேண்டியதான். எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விடணும். உப்பு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, நான் இவ்வளோ மாதிரி ரெண்டு தடவை மூணு தடவை போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், ரொம்ப போட்டக்கூடாது. போட்டு நாக்கில் வச்சு ருசி பார்த்துட்டு தேவைக்கு உப்பு போட்டுக்கொள்ளவும். நன்றாக ஊற்றி விட வேண்டும். நன்றாக விரைவி விட வேண்டும். விரைவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்க வேண்டும். இது மிளகாய் பொடி நூறு கிராம் பொடி போட்டுக்கோம். நீங்கள் உங்கள் உடம்புக்கு தேவைக்கு போட்டுக்கலாம். ரெண்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுருவோம்.
கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. எண்ணெய் நல்லா கொதிக்கணும். கடலெண்ணெய் போட்டு அருமையாக இருக்கும். நாங்கள் கலைமான் கோல்டு ஆயில போடுறோம். புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிக்கிட்டு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புடலங்காய் sixty five ready. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காட் பிளஸ். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதம்.
Thank you very much.